தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பான இயேசுவே, Natchathiram Catholic TV வழியாக இந்த செய்தியை முழுமையாக கேட்டு தியானிக்கும் ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசிர்வதித்தருளும். ஆமென். இன்றைய இறை செய்தி, நடனமாடுங்கள் அவருக்காக. இன்றைய இறைவார்த்தை புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறைவசனம். உங்களுக்கு தூய ஆவியை அளித்து உங்களிடையே வல்ல செயல்களை ஆற்றுபவர் எதை முன்னிட்டு அவ்வாறு செய்கிறார்? நீங்கள் சட்டம் சார்ந்த செயல்களை செய்வதாலா, அல்லது நற்செய்தியை கேட்டு நம்பிக்கை கொண்டதாலா? இன்றைய சிந்தனை. இன்றைய வசனத்தில் பவுல் ஒரு தீவிரமான கேள்வியை கேட்கிறார். நாம் நல்லவராக இருப்பதால் தூய ஆவியானவரை நமக்கு வழங்கி கடவுள் அற்புதங்களை நம்மிடையே செய்கிறாரா? பதில் வெளிப்படையாக இருக்க வேண்டும். வெளிப்படையாக கேட்கப்படும் கேள்விகள் எதுவுமே நம் நரம்புகளை அல்லவா தாக்கும்? நம்மில் பலர் விழுந்த அதே வலையில் அன்று கலாத்தியரும் விழுந்தனர். அன்பை எவ்வாறு பெறுவது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அதை சம்பாதித்து கொள்ளும் ஆழ்ந்த தேவை மட்டும் நமக்கு உள்ளது. இப்போது இறையியல் ரீதியாக மீட்பை அல்லது தூய ஆவியானவரை அல்லது கடவுளின் தயவை நாம் நம் தலையில் ஏற்றவோ இதயத்தில் பெற்றுக்கொள்ளவோ இயலாது. உணர்ச்சி வசமாக கற்றுக்கொள்கிறோம், உணர்ச்சி வசமாக செயல்களை செய்கிறோம், உணர்ச்சி வசப்பட்டு நேசிக்கிறோம். நாம் செய்யும் செயல்களிலெல்லாம் நமது சொந்த சட்டமே உள்ளது. புனித பவுலின் பதில் எளிமையானது. கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை கேட்டு நம்பிக்கை கொண்டால் மட்டுமே அனைத்தும் சாத்தியமாகும். அவர் நம்மை நேசிக்கிறார். அவருடைய அருள் மட்டுமே போதும். சிலுவையில் அவரது மரணம் நமது பாவத்திற்கான விலையும் மீட்பிற்கான வழியும். இன்று நான் உன்னை நேசிக்கிறேன் என்று ஆண்டவர் நம்மிடம் கூறும்போது தலையை திருப்பி வெட்கத்துடன் தரையை பார்க்க வேண்டாம். இங்கு நீங்கள் சம்பாதிக்க எதுவும் இல்லை. அவர் நீங்கள் இருப்பது போலவே உங்களை நேசிக்கிறார். அன்பு கிறிஸ்தவரே, நீங்கள் விரும்பினால் உங்கள் நடன காலணிகளை நீங்கள் கையிலேயே வைத்திருக்கலாம். ஆனால் அதை அணிந்து அவருக்காக ஆடாதவரை அதனால் பயனில்லை. நடனமாடுங்கள். அவர் உங்கள் மீது வைத்திருக்கும் மிகுந்த அன்புக்காக புகழ் நடனம் ஆடுங்கள். அன்புக்குரியவர்களே, கடவுளின் நிபந்தனையற்ற அன்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். கடவுளின் நிபந்தனையற்ற அன்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பலமுறை திடமாக உறுதியுடன் உரக்கச் சொல்லுங்கள். இந்த நாளுக்கான உங்களது விசுவாச அறிக்கை இதுவே. இப்போது உங்கள் உள்ளத்தை இறைவனிடம் உயர்த்துங்கள். இன்றைய பகுதி ஒரு சிறந்த காட்சிப்படுத்தலாக அமையட்டும். மீண்டும் மீண்டும் கேட்டு அனைத்தையும் காட்சியில் பாருங்கள். உங்கள் கண்களை மூடி இறைவனின் உடனிருப்பை உணருங்கள். இன்று அழுத்தமில்லாமல் கடவுளுக்கு முன்பாக அமர்ந்திருக்கிறீர்கள். முற்றிலும் அவரால் நேசிக்கப்படுவதை உணர்கிறீர்கள். அவர் உங்கள் மீது பொழியும் அன்பை நிறுத்தாமல் தடுக்காமல் ஏற்றுக்கொள்கிறீர்கள். உங்கள் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டதை உணர்கிறீர்கள். கடவுள் உங்களுடன் இருப்பதை உணர்ந்து மகிழ்ச்சியில் துள்ளி நடனமாடுகிறீர்கள். நீங்கள் இருக்கும் வழியில் முற்றிலும் அவரால் நேசிக்கப்படுகிறீர்கள். உங்கள் தகுதியை நிரூபிக்க வேண்டியது இல்லை என்ற உண்மையால் இதயம் நிரம்புகிறது. உணர்ந்து சொல்கிறீர்கள், கடவுளின் நிபந்தனையற்ற அன்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இன்றைய ஜெபம்: அன்பு இயேசுவே, நான் உமது அன்பால் உந்தப்படுகிறேன். உமது அன்பு வென்றதற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். உமக்காக நான் வாழ செயல்பட வேண்டிய அவசியத்தை உணர்ந்து உம்மிடமே சரணடைகிறேன். உமது அளவில்லா அன்பையும் மன்னிப்பையும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென்.